Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். ஆவணி மாதம் என்பது மிகவும் பவித்திரமானது. இதில் ஞாயிற்றுக்கிழமை வருவது சிறப்பாக கருதப்படுகிறது. ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில் வழிபட வேண்டிய தெய்வங்கள், மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை நாம் இன்று அறியப்போகிறோம். ஞாயிறு என்பது சூரியனின் தினம். இந்த நாளில் சூரியனை வழிபாடு செய்தால் ஆயுள், ஆரோக்கியம், நோய் நீக்கம் தரும். ஆஞ்சநேயர் சூரியனின் மாணவன் என்பதால் சூரிய வழிபாடு நடத்தும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆஞ்சநேய வழிபாடும் சிறப்பானதாகும். ஆவணி மாதம் சைவத்திற்கு பெருமை வாய்ந்தது என்பதால் ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமானையும் வழிபாடு செய்ய வேண்டும். ஆவணி மாதம் சக்தி வழிபாட்டிற்கும் உகந்தது. ஆரோக்கியம், நல்ல வாழ்வு, பிள்ளை பெறுதல், குடும்ப நலம் ஆகியவற்றிற்காக பெண்கள் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரத தெய்வமான பார்வதியை வழிபடுகிறார்கள். சுருக்கமாக கூறினால் ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன், ஹனுமன், சிவபெருமான், பார்வதி தேவியினை வணங்க வேண்டும். நாம் இன்று இவர்களின் ஸ்லோகங்களை பாராயணம் செய்ய போகிறோம். சூரிய ஸ்லோகம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமக. இதை பாராயணம் செய்வது நவகிரக அனுகிரகத்தையும் தரும். ஆதித்ய ஹிருதயத்தின் முக்கியமான நான்கு ஸ்லோகங்களை பாராயணம் செய்ய போகிறோம். தியான ஸ்லோகம். ததோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தயாஸ்திதம் ராவணம் சாக்ரதோ திருஷ்ட்வா யுத்தாய சமுபஸ்திதம் தைவதைச்ச சமாகம்ய திருஷ்டும் அப்யாகதோரணம் உபாகம்யா பிரவீத்ராமம் அகஸ்தியோ பகவான் ரிஷிஹி. ஆதித்யனை ஸ்துதி செய்யும் மூலச்சரம். ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜபேன் நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம். ஜபத்தின் பலன். ஏஷ பிரம்மா ச விஷ்ணு ச சிவஸ்கந்த பிரஜாபதிஹ மகேந்திரோ தனத காலோ யம சோமோ ஹயபாம்பதிஹ பிதரசாச்சரே யக்ஷா சாத்யா விஸ்வே ச தேவதாः மாருதோ மணவோ வாயுர்வக்னிரக பிரஜாபதிஹ. முடிவு ஸ்லோகம். ஏஷ தேப்ஷு கதோப்யேஷு சந்திராதித்யௌ விபாவசுஹ ஏஷ ஸ்வர்ணம் ஜோதிஷாம் பதி பவித்ரம் பரமம் சிவம். ஆஞ்சநேயர் ஸ்லோகம். அஞ்சனேய மகாபாகோ பிரமத பிரமிதேகபோ ராகவார்த்தி பிரதானச்ச ஹனுமான் சததோ மம.
ஆஞ்சநேயர் அருள் கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம். சர்வ கல்யாண தாதாரம் சர்வ வாபத்கணவாரகம் அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாம்யகம். அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற ஸ்ரீராமதூத மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. கெட்ட கனவுகள் பலிக்காமல் இருக்க புத்திர்பலம் யசோ தைரியம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமணிதான் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஏகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உளமகிழும் கோண்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்குஞ் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. பார்வதி தேவி துதி. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சே. இந்த மந்திரம் ஆரோக்கியம் துன்ப நீக்கம் தரும். ஸ்ரீ பார்வதி பஞ்சகம். தராதரேந்திர நந்தினி சசாங்க மௌலி சங்கினி சுரேச சக்தி வர்தினி நிதாந்த காந்த காமினி நிசாசரேந்திர மர்தினி திரிசூல சூலதாரிணி மனோவியதாவிதாரிணி சிவம் தனோது பார்வதி. புஜங்க தல்பசாயினி மகோக்ரகாந்த பாமினி பிரகாச புஞ்சதாமினி விசித்திர சித்திரகாரிணி பிரசண்ட சத்ருதர்ஷினி தயா பிரவாக வர்ஷினி சதா சுபாக்யதாயினி சிவம் தனோது பார்வதி. பிரகிருஷ்ட சிருஷ்டிகாரிகா பிரசண்ட நிருத்ய நர்திகா பினாகபாணிதாரிகா கிரீச சிருங்கமாலிகா சமஸ்த பக்த பாலிகா பீயூஷ பூர்ண வர்ஷிகா குபாக்கியரேக மார்ஜிகா சிவம் தனோது பார்வதி. தபஸ்சரி குமாரிகா ஜகத்பரா பிரஹேளிகா விசுத்த பாவசாதிகா சுதாசரித் பிரவாகிகா பிரயத்ன பக்ஷ போஷிகா சதாதி பாவதோஷிகா சநிகிரகாதி தர்ஜிகா சிவம் தனோது பார்வதி.
சுபங்கரி சிவங்கரி விபாகரி.
நிசாசரி நபஸ்சரி தராசரி சமஸ்த சிருஷ்டி சஞ்சரி தமோஹரி மனோஹரி மிருகாங்க மௌளி சுந்தரி சதோக்ரதாபசஞ்சரி சிவம் தனோது பார்வதி.
பார்வதி பஞ்சகம் நித்யம் தீயதே யா குமாரிகா துஷ்கிருதம் நிகிலம் ஹத்வா வரம் பிராப்னோதி சுந்தரம். ஹே கௌரி சங்கரார்த்தாங்கி யதா த்வம் சங்கரப்ரியா ததா மாம் குரு கல்யாணி காந்தகாந்தாம் சுதுர்லபாம். இதி ஸ்ரீ பார்வதி பஞ்சகஸ்தோத்திரம் சம்பூர்ணம். பார்வதி தேவி நாமாவளி. ஓம் பார்வத்யை நமஹ. ஓம் மகாதேவ்யை நமஹ. ஓம் ஜகன்மாத்ரே நமஹ. ஓம் சரஸ்வத்யை நமஹ. ஓம் சண்டிகாயை நமஹ. ஓம் லோகஜனன்யை நமஹ. ஓம் சர்வதேவாதிதேவதாயை நமஹ. ஓம் கௌர்யை நமஹ. ஓம் பரமாயை நமஹ. ஓம் ஈசாயை நமஹ. ஓம் நாகேந்திரதனயாயை நமஹ. ஓம் சத்யை நமஹ. சூரிய பகவான், சிவன், அனுமன், தேவி என்பதால் எளிய சத்துவ உணவுகளை நைவேத்தியமாக சமர்ப்பிக்க வேண்டும். நைவேத்திய மந்திரம். ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் வியானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா. ஓம் சமானாய ஸ்வாஹா. ஓம் பிரணபதயே ஸ்வாஹா. ஓம் பிராணாய நமஹ. இதம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஆரத்தி ஸ்லோகம். ஆராத்தி கற்பூரம் ஆராத்திய தேவம் ஆராயண புண்ணியம் பவபந்த மோக்ஷம் மங்களம் ஆனந்தம் அனந்தரூபம் ஆராத்தி ஜோதிம் பரமம் பஜேகம். மங்கள ஸ்லோகம். சர்வே பவந்து சுகினः சர்வே சந்து நிராமயாः சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கச்சித் துக்க பாக் பவேத்.